அணிதிரண்டிருக்கிற முப்படையின் கழக உடன்பிறப்புகளே, வியாபார பெருங்குடி மக்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் அன்பான பணிவான காலை வணக்கம். வெகு விரைவில் இந்த ஆட்சி இன்னும் எவ்வளவு நாள் ஓடும்? அதிகபட்சம் இன்னும் 6 அமாவாசை, 6 அமாவாசை. ஐயனுக்கு, ஐயனுடைய மகனுக்கு, பேரனுக்கு, கொள்ளு பேரனுக்கு, பேத்து ஈத்துக்கு எல்லாம் மொத்தமா மூட்டை கட்டி கடல்ல கொண்டு போய் தூக்கி போடுறது என்ன எத்தனை நாள்? 6 மாசம். எத்தனை நாள்ல? அதிகபட்சம் 6 அமாவாசை. அதுக்கப்புறம் நல்லாட்சி மலரும் தமிழகத்திலே. அம்மா ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, மோடிஜி அவர்களுடைய ஆட்சி தமிழகத்திலே ஒரே ஆட்சியாக எடப்பாடியார் தலைமையிலே மலரும் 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 என்கிற வாக்குறுதியோடு ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியாவில், மொத்த இந்தியாவில, தமிழ்நாட்டில் எத்தனை நகரசபைகள் இருக்கிறதோ அத்தனை நகரசபையிலும் அதிக வீட்டு வரி, சொத்து வரி, தண்ணி வரி, குப்பை வரி, கரண்ட் பில் போட்டிருக்கிற ஒரே நகரசபை எது? காதே கேட்கல, சொல்லுங்க. அதிகப்படியான வரி விதித்து இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக மக்களை கசக்கி பிழிகிற, கரும்புச்சாறை பிழிவதை போல மக்களை கசக்கி பிழிகிற நகராட்சி எது? பொள்ளாச்சி நகராட்சி. ஆனா இந்த 4.5 ஆண்டு காலத்துல பொள்ளாச்சி நகரத்துக்கு ஏதாவது ஒரு புது திட்டம் அறிவித்ததாக சொன்னால், இந்த 4.5 ஆண்டு காலத்துல நாங்கள் இந்த திட்டத்தை அறிவித்தோம், மக்களுக்கு செய்து கொடுத்தோம், ஏழை மக்களுக்கு செய்து கொடுத்தோம் என்று சொல்லி சொன்னால் நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலிருந்தே விலக தயாராக இருக்கிறேன். இந்த 4.5 ஆண்டு காலத்துல தாலுகா ஆபீஸ் கட்டினது யார் ஆட்சியில? எடப்பாடியார் முதலமைச்சரானதுக்கு அப்புறம். நார்த் சவுத் யூனியன் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி கட்டப்பட்டது யாருடைய ஆட்சியில? பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகம் கட்டப்பட்டது. பொள்ளாச்சியில காலேஜ் வேணும், காலேஜ் வேணும்னு 50 ஆண்டு கால மக்கள் கோரிக்கை வைத்தீங்களே, அந்த காலேஜ 9 கோடி ரூபாய் சட்டமன்ற உறுப்பினர் நிதி 1.5 கோடி சேர்த்து 9 கோடி ரூபாய்க்கு காலேஜ் கட்டி கொடுத்து யாரு? கோர்ட்டு 41 கோடி ரூபாய் குழு குழு வசதியோட கோர்ட்டு கட்டி முடிக்கப்பட்டு 4 வருஷமா திறக்காம வச்சிட்டு இருக்கிறது இந்த விடியா விஷ திமுக ஆட்சி. கட்டி கொடுத்தது யாரு? மருத்துவமனை, புதிய மருத்துவமனை 8 மாடி கட்டுறதாக நம்ம ஆட்சி இருக்க வரைக்கும் 5 மாடி கட்டினோம். ஓபி வார்டு 400 படுக்கை வசதியோட. ஆட்சி என்னைக்கு மாறிச்சோ அன்னையோட அந்த கட்டடம் கட்டுற வேலையை எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டானுங்க. 5 மாடி கட்டிடம் கட்டி கொடுத்தது யாரு? மிக முக்கியமானது, தாய்மார்கள் பிரசவத்துக்காக பிரசவ ஹாஸ்பிட்டல் 6 மாடி கட்டுவதாக திட்டமிடப்பட்டு ஆட்சி முடிகிற தருணத்துல 3 மாடி கட்டியிருந்தோம். அதோட அந்த திட்டத்தை மூடி வச்சுட்டு போயிட்டான் இந்த விடியா திமுக ஆட்சி. இன்னும் 3 மாடி கட்டாம இருக்கு. ஏழை குழந்தைகள் அன்ன பிளவு, மாறுகண், திக்குவாய், வயிற்றுல குழந்தை இருக்கும் போது சுவாச கோளாறு ஏற்பட்டா அந்த குழந்தைகளை எல்லாம் பிரசவித்து நல்ல முறையில வளர்த்தெடுப்பதற்காக 6 மாடி கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு கட்டப்பட்ட ஹாஸ்பிட்டல பாதியிலே நிப்பாட்டின ஆட்சி எது?
திமுக விடியாட்சி. யார் அதுக்கு தலைவர்? ஏதாவது ஒரு நன்மை. இந்த அம்மா சொல்றாங்க பொம்மை முதல்வர். இந்த பொம்மை முதல்வர் நேத்துக்கு வந்து பொள்ளாச்சியில திறப்பு விழா பண்ணிட்டு போயிருக்கிறார். பரம்பிக்குளம் ஆழியார் அணைக்கட்டு திட்டத்தை கட்டி கொடுத்த வி.கே. பழனிசாமி கொண்டிருக்காங்க. சட்டமன்றத்தில் நான் தான் கோரிக்கை வைத்தேன். எடப்பாடியார் நிதி ஒதுக்கி ஆழியார் அணையில நினைவகம் கட்டுவதற்காக VKP குடும்பத்தாரை எல்லாம் அழைத்து வந்து உட்கார வைத்து மரியாதை செய்து பொன்னாடை போர்த்தி அவருக்கு அங்கே அணைக்கட்டுக்கிட்ட ஆழியார் அணையில இந்த அணை இவர் தான் கட்டினது, இவங்கெல்லாம் தான் கூட இருந்தாங்கன்னு செய்வதற்காக எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும் போதே பெரும்பாலான கட்டட பணிகள் முடிந்து விட்டது. அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக இங்க பொள்ளாச்சியில போய் அவங்களுக்கு நினைவகம், பொள்ளாச்சியில போய் மண்டபம், கல்யாண மண்டபம் கட்டி வைக்கிறிய, உனக்கு வெக்கமான ரோச சூடு சொரண உப்பு உணர்த்தி இருக்கா? அந்த அணைக்கட்டு கிட்ட கட்டுனா அம்மா முல்லை பெரியார் அணை கட்டின பென்னிக்குக்காக மலையின் அடிவாரத்துல நினைவகம் திறந்தார்கள், பென்னிக்குக் சிலை வைத்தார்கள். இங்க இவர்களுடைய சிலையை நீ எங்க வச்சு எங்க நினைவகம் திறந்திருக்கணும் சொல்லுங்க? ஆழியார் அணை கட்டினா அங்க போறவங்க எல்லாம் இந்த அணையை கட்டி வச்ச மகராசர் இவங்க, கட்டி வச்சவங்க இவங்கன்னு பெருமைப்படுவாங்க. படுவாங்களா இல்லையா? அந்த குடும்பத்தாரை எல்லாம், பெரிய மனிதர்களுடைய குடும்பத்தாரை எல்லாம் அழைத்து வைத்து பூஜை செய்து எடப்பாடியாரே நேரில் வந்து அடிக்கல் நாட்டினார். 50 ஆண்டு காலத்துல யாரும் செய்யாத செய்தது யாரு? எடப்பாடியார். அந்த பெரியவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் செய்தது யாரு? அது பொறுக்க மாட்டாம பொள்ளாச்சியில மண்டபம் கட்டுற. அதையே மாத்துன அணை கட்டின தியாகி அணை கட்டும் போது பலர் உயிர் நீத்தாங்க. உயிர் நீத்தவர்களுக்காக நீ நினைவு சின்னம் இன்னொரு மண்டபத்தை பக்கத்துல எழுப்பு வேண்டாம்னு சொன்னமா? பெரியவர்களுக்காக கட்டப்பட்டு அவர்கள் பெயரால் அவர்கள் குடும்பத்தாரை அழைத்து பூஜை செய்த மண்டபத்தை பெயரை மாற்றிய கொடூரன் கொடுமைக்காரன் யாரு? காலம் பதில் சொல்லும். இன்னும் 6 அமாவாசை படிக்க போறோம், கவலைப்படாதீங்க. இந்த நகராட்சியில இதுல ஊழல் அதுல ஊழல் சொல்றதை விட எதுல ஊழல் இல்லைன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு துறையில ஊழல் இல்லைன்னு சொல்லுங்க. வரி, வீட்டு வரி, சொத்து வரி, நில வரி, குப்பை வரி எல்லாம் வேண்டாம். இனி சீக்கிரம் ஒரு வரி வரப்போகுது. என்ன வரி தெரியுமா? பெத்தா வரி, செத்தா வரி, இந்த 2 வரி வரப்போகுது. புள்ள பெக்கறதுக்கு முன்னாடி வரி கட்டணும், செத்த பின்னாடி வரி கட்டினா தான் சுடுகாட்டுக்கு போக முடியும். அப்படி ஒரு கொடுமையான நிலைமை பொள்ளாச்சி நகராட்சியில விரைவில் வரப்போகுது. நான் நகராட்சி மன்ற தலைவரை எச்சரிக்கை செய்யவில்லை, பொள்ளாச்சி நகரமன்ற ஆணையாளருக்கு நான் ஒரு எச்சரிக்கை செய்கிறேன். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வெளியே வர்ற வாயில் இடிந்து போய், கடைகள்லாம் இடிந்து போய் 6 மாதமா பஸ் ஸ்டாண்டை செம்மைப்படுத்தாமல் இருப்பதற்கு நகராட்சி ஆணையாளரை, இன்னும் உங்களுக்கு எத்தனை காலம் பதவி இருக்கு? இந்த நகரசபைக்கு பதவி காலம் எவ்வளவு நாள்? 6 அமாவாசை. எவ்வளவு நாளுங்க?
அதுக்கப்புறம் ஆணையாளரை ஆப்படிச்சிருவோம், நாம வைங்க. உடனடியா 10 நாள் தர்றோம். பஸ் ஸ்டாண்டை சுத்தம் பண்ணுங்க. பஸ் ஸ்டாண்டை சுத்தம் பண்ணி வெளியே போற பாதையை மரியாதையா மக்களுக்கு திறந்து விடுங்க. இல்லைன்னா நகராட்சி ஆணையாளரை நகரமன்றத்தில் செயல்பட விடாமல் முற்றுகையிடுவோம். எங்களை ஒண்ணும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. போக போக போலீஸ்காரங்களை எங்க கட்சியில சேர்ந்துருவான். இந்த ஆட்சியில போலீஸ்காரனுக்கே பாதுகாப்பு இல்ல. திருந்த வேண்டும் நகரமன்றம். இல்லாவிட்டால் பின்ன அடிச்சு திருத்தப்படுவீர்கள், திருத்தப்படுவீர்கள். நகராட்சி ஆணையாளரை கவனத்துல வைங்க. இன்னைக்கு எல்லாம் நல்ல வருமானம் வரும், நகராட்சிக்கு வருமானம் வரும், எதிர்பார்க்கிற எல்லாத்துக்கும் வருமானம் வரும், டபுள் வரும். பின்னாடி மதுரை மாநகராட்சியில் இன்னைக்கு யார் கைது? மேயருடைய புருஷன். என்னைக்கு கைது? டுடே, இன்னைக்கு கைது. என்னன்னா இன்னைக்கு கைது ரயில்ல கொண்டு வர்றாங்க, கை விளக்கு போட்டு ரயில்ல கொண்டு வர்றான்.
200 கோடி ஊழல்.
எத்தனை பேர் கைது? 4 கவுன்சிலர் கணவர் கைது மதுரை மாநகராட்சியில. திருப்பூர் மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் திருப்பதி வட்டாரு. துணை கமிஷனர் கைது. IAS படித்த துணை முக்கியமான அதிகாரி கைதாக போறார். நிலைக்குழு தலைவர் கைது. மக்களே, பொள்ளாச்சி நகராட்சியே கொல்ல போகுது, கொல்ல போகுது. இப்படி ஒரு அநியாய அக்கிரமம் எங்கும் நடந்ததில்லை. அநியாய அக்கிரமம் எங்கேயும் நடந்ததில்லை. ஏண்டா ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் வெளியே வர்ற கேட்டு ரிப்பேர் ஆனா எனக்கு கிடைத்த தகவல் படி இந்த பஸ் ஸ்டாண்டை மூடிட்டு புதுசா கட்டிக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு போயிட்டு இதுல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டி தனியாருக்கு 99 வருஷத்துக்கு வாடகை விடுறதுக்கு திட்டம் வகுத்து வச்சுக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். அதுக்கெல்லாம் நீ காலம் இருக்கு, செய்ய முடியும். விடுவோமா நாங்க? விடுவோமா? வெடிய காலம் ஆணையாளர் வீட்டுல வந்து உட்கார்ந்துக்குவோம். வெடிய காலம் கண் முழிக்க முடியாத ஆணையாளரே, கொள்ளைக்கு துணை போற எல்லாருக்கும் எங்க இருக்கு இடம்? எந்த சிறைச்சாலை? திகார் சிறைக்கும் போற வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ஐயா சொல்லுங்க, எங்க போவாங்க? சொல்லப்பா காளிமுத்து. திகார், திகார், திகார். கோயம்புத்தூர் சிறை அல்ல. ஜாக்கிரதையா இருங்க, திருந்துங்க. திருந்தாவிட்டால் திருத்தப்படுவீர்கள். மக்கள் பணத்தை அளவில்லாமல் கொள்ளையடித்தால் அதற்கு மதுரை மாநகராட்சி சாட்சி. பொள்ளாச்சி நகராட்சியில் என்ன நடக்கு தெரியுமா? ஒவ்வொரு பழைய கட்டட உரிமையாளரை கூப்பிட வேண்டியது. உங்க கட்டடத்தை நாங்க அளந்து பார்ப்போம். அளந்துக்கா. இப்ப நீங்க மாசம் 6 மாசத்துக்கு 7000 தான் வரி போட்டு இருக்கிறீங்க, 1 லட்சம் வரி போடுவோம். ஐயோ 1 லட்சமா? அப்புறம் அப்பானா போடாம இருக்கணும்னா அருணாசல் தான் கரெக்டா சொல்லுவேன். பழைய கட்டடங்களை எல்லாம் முதலாளிகளுக்கு நோட்டீஸ் போட்டு வர வச்சு அளந்து பார்த்து இவ்வளவு வருது, பாத்ரூம் மறைச்சிட்டீங்க, சிட் அவுட்டை மறைச்சிட்டீங்க, வெளியே உட்கார்ந்து இருக்கிற திண்ணைய மறைச்சிட்டீங்க, இதுக்கெல்லாம் வரி போட்டா ஒரு 1.5 லட்சம் வரும், சலுகை பண்ணா 1 லட்சம் வரும். இப்ப நீங்க 7000 தான் கட்டிட்டு இருக்கிறீங்க, நாங்க போட்டா 1.5 லட்சம் வரும். அதுக்கு எவ்வளவு கேட்பாங்க?
10 லட்சம். நம்ம ஆளுங்க இங்க இருக்கிற மக்கள், ஐயா ஐயா 10 வேண்டாங்க ஐயா, ஒரு 2 பண்ணிக்கோங்க. ரெண்டெல்லாம் பண்ண முடியாது, 5. 5 ஐயா என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல. சரி எவ்வளவுதான் கொடுப்பீங்கன்னு தாமோதரன் சிபாரிசு முடிச்சா 3 ரூபா, 3 லட்சம். கிட்டத்தட்ட எத்தனை கோடி கரை புரண்டு ஓடி இருக்கு தெரியுமா? அந்த பணமெல்லாம் எங்க போயிருக்கு தெரியுமா? எங்க போயிருக்கு? இதற்காகத்தான் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம் எதுக்காக? லஞ்ச ஊழலை கண்டித்த ஆர்ப்பாட்டம். நாட்டுல நிர்வாகம் கிடையாது. இன்னும் ஒரு மாசம் போனா நீங்க சொன்னாலும் போலீஸ்காரன் எங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டான், உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவான். இப்பவே மதுரையில பண்ணிட்டு இருக்கிறான். புதுசா வீடு கட்டணும்னு பிளான் அப்ரூவலுக்கு போனா வீடு கட்டுறதுக்கு 50 லட்சம் செலவாகும்னா பிளான் அப்ரூவலுக்கு எவ்வளவு சொல்லு மாரிமுத்து? எவ்வளவு? 5 லட்சமா? அது சாதாரண 10 lakhs வீடு கட்டுறதுக்கு பிளான் அப்ரூவல் 10 lakhs. குடியிருக்கிற வீட்டை மாத்திய கட்டணும்னா அதுக்கு 5 lakhs. எங்க? நம்ம பொள்ளாச்சியில. நம்ம பொள்ளாச்சியில அருமை பெரியவர்களே, பொள்ளாச்சி நகராட்சிக்குள்ள எங்காவது ஒரு பக்கம் நீங்க கார்ல போகாம நடந்து போய் ஒரு மூலையிலிருந்து ஒரு மூலைக்கு போனீங்கன்னா மயங்கி விழுந்துருவீங்க. ஏன் சொல்லுங்க? நாத்தம், நாற்றம், நாத்தம், நகரமே நாறுது. எங்க? பொள்ளாச்சி நகரத்துல நகரமே நாறுது. குப்பையே அள்ளுறது இல்ல. குப்பை அள்ளுறதுக்கு கான்ட்ராக்ட் விட்டதுல பயங்கரம். குப்பை அள்ளுவதில் கோடி கோடியா கொள்ளை. குப்பை அள்ளுறதுக்கு நகராட்சியில் இருந்த தொழிலாளிகள் எல்லாம் ஓய்வு பெற்றுட்டாங்க. புதிதா தொழிலாளிகள் நியமிக்கல, வண்டி இல்ல, வாகனம் இல்ல, ஊழலோ ஊழல். குப்பையில நான் காட்டுறேன் வாங்க, போட்டோ எடுத்து நாளைக்கு காலையில போட்டுமா எங்கெங்கெல்லாம் குப்பை குமிஞ்சு கிடக்குதுன்னு. இதுக்காகத்தான் இந்த கட்டண ஆர்ப்பாட்டம். அது மட்டுமல்ல, மாட்டுச்சந்தை, ஆட்டுச்சந்தை, காய்கறி கடை, எங்காவது ஒரு லேசா சிறு மழை பேஞ்சா உள்ள போனீங்கன்னா முழங்கால் வரைக்கும் பாதம் போயிடும். முழங்கால் வரைக்கும் பாதம் போயிடும். சேரும் சகதியுமாக பொள்ளாச்சி நகராட்சி இருக்குது. இதெல்லாம் விட கொடுமை, பாதாள சாக்கடை திட்டம் 170 கோடியில அம்மா கடைசியா தொடங்கி வச்ச திட்டம். திட்டம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு சுப்பிரமணியா? 4 வருஷம் ஆச்சு. 21,000 வீட்டு இணைப்புக்கு கொடுக்கப்பட வேணும். அண்ணா திமுக ஆட்சி இருந்த வரைக்கும் 2-3 ஆயிரம் இணைப்பு கொடுக்கப்பட்டது. இந்த 4.5 வருஷமா இந்த புடுங்காளிய மொத்தத்துல இது வரைக்கும் 7,000 வீட்டு இணைப்பு தான் கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு? இன்னும் 15,000 வீட்டு இணைப்பு கொடுக்கப்படவில்லை. ஏன்? என்ன வடக்கு தம்பி சொல்லு, எதனால? லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், ஊரே நாறு நாலு லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். ஆட்சியே சாக்கடை ஆட்சி, எங்கும் லஞ்சம், எதிரும் லஞ்சம். சாக்கடைன்னு ஆட்சியிலே நாறுதம்மா பூக்கடை பக்கத்துல சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, திட்டம் முடிஞ்சு 4 வருஷம் ஆகி திட்டம் முடிய திட்டத்துக்கு 170 கோடி, ரோடு போடுறதுக்கு 200 கோடி, 370 கோடி செலவு பண்ணி இப்ப சாக்கடையில தண்ணி ஓடுது. அப்புறம் எதுக்கு பாதாள சாக்கடை திட்டம்? சாக்கடையில தண்ணி ஓடுதல்ல, தண்ணி எதுல ஓடணும்? கழிவு தண்ணி எதுல ஓடணும்? பாதாள சாக்கடையில ஓடணும். திட்டம் முடிஞ்ச 4 ஆண்டு காலமா சாக்கடையில தண்ணி ஓடுது. அப்ப பாதாள சாக்கடை இணைப்பு தராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? எவ்வளவு ஆண்டா சட்டசபையில பேசின, நாளைக்கே இணைப்பு கொடுக்கப்படும், 3 வார காலத்தில் கொடுத்து முடிக்கப்படும், 3 மாச காலத்தில் கொடுத்து முடிக்கப்படும். ஒன்னும் நடக்கல. சொன்னதோட சரி. நேரு மந்திரி இது வரைக்கும் இன்னும் பாதாள சாக்கடை இணைப்பு கொடுக்கவே இல்லை. காரணம் எல்லாருக்கும் லஞ்சம். பெரிய இடத்துக்கு பெரிய லஞ்சம், சின்ன இடத்துக்கு சின்ன லஞ்சம். வீட்டு இணைப்பு கட்டுவதற்கு பணமே வாங்கக்கூடாது. ஆனா கொடுக்கப்படாத வீட்டு இணைப்புக்கு வரி போடுறான், பாதாள சாக்கடை வரி. இது கண்டிச்சு தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம். நீங்க எல்லாரும் வேலை வெட்டி விட்டு வந்திருக்கிறீங்க. உங்க கால்களை தொட்டு வணங்கி நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். விரைவில் நகராட்சி ஆணையாளரே, நகரமன்ற தலைவர் சொல்றாருன்னு எல்லா வழியிலையும் போகாதீங்க. சோ டான்சர் உடனே பாதாள சாக்கடை திட்ட இணைப்பை கொடுங்க. பாதாள திட்ட இணைப்பை கொடுக்காம இதுல இது வேணும் இது வேணும்னு கேட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நம்மூர் ஜெயில் இடமில்லை யாருக்கானாலும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உடனடியாக பாதாள சாக்கடை இணைப்பை கொடுத்து மழை பெஞ்சா மட்டும்தான் வடிகால்ல தண்ணி போகணும். மற்ற நேரங்களில் கழிவு நீரெல்லாம் எங்க போகணும்? பாதாள சாக்கடை குழாயில போய் சந்தப்பேட்டையில சுத்திகரிக்கப்பட்டு ஆத்துக்கு போகணும். எதுவுமே நடக்கிறது இல்லை. Only morning to evening what is income. மளிகை கடை திறந்து வச்சு அண்ணாச்சி வியாபாரம் பண்ற மாதிரி, ஜவுளி கடையை திறந்து வச்சு வியாபாரம் பண்ற மாதிரி, அன்றன்றாடு நகராட்சிக்கு வந்து சாயங்காலம் போகும்போது இதுதான். இது எவ்வளவு நாளைக்கு வண்டி ஓடும்? 6 மாசம், 6 அமாவாசை. அதுக்கு பிறகு எங்கள் தலைவர் எடப்பாடியார் ஆட்சி மலர்ந்தே தீரும். 27 திமுக கவுன்சிலர்கள் நகரமன்ற தலைவரை மட்டும் விட்டுட்டு பொள்ளாச்சி நகராட்சியில வெளிநடப்பு பண்ணாங்களா இல்லையா? பத்திரிகை நிருபர்களே சாட்சி. எங்காவது ஒரு நகராட்சி தலைவரை கண்டிச்சு அதே கட்சியை சேர்ந்த 27 பேர் வெளியே வந்தாங்களா இல்லையா? வாக் அவுட் பண்ணாங்களா இல்லையா? எதனால? ஊழல் ஒரு பக்கமே எல்லாம் போகுது. இதையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய கடமை பத்திரிகைகள், ஊடகங்கள் அனைத்துக்கும் இருக்குது. எனவே இன்னும் 6 மாசம் தான் இருக்கு, 6 அமாவாசை. நம்ம குழந்தை குட்டிக எதிர்காலத்துல பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு இருக்கிற இந்த ஆட்சியில மக்களை போலீஸ் கொல்றான் டெய்லி. பாவம் இல்லைன்னா போலீஸ ரவுடிகள் கொல்றான். கொல்றானா இல்லையா? மக்களை போலீஸ் கொல்றான் ஸ்டேஷனுக்கு போனா. இல்லைன்னா போலீஸ ரவுடிகள் கொல்றான். உங்க குழந்தை குட்டிகளை எல்லாம் காப்பாத்தணும்னா என்ன வேண்டும்?
பாதுகாப்பு வேண்டும்னா என்ன வேண்டும்? ஆட்சி மாற்றம் வேண்டும். எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். இதே ஊர்ல இதே இடத்துல வர்ற 2ஆம் தேதி இதே இடத்துல அநேகமா மாறுதல் வரலாம், வராமல் இருக்கலாம். மாலை 4 மணிக்கு நம்மில் ஒருவர், நமக்கான தலைவர், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய அரசியல் வாரிசு, புரட்சி தலைவி அம்மா என்றால் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஒரே அரசியல் வாரிசு யாரு? சிலுவம்பாளையம் தந்த தங்கம், சாதாரண கிராமத்து குடிமகன், சேலத்து சிங்கம் எடப்பாடியார். 2ஆம் தேதி மாலை 4 மணி இங்க பேசும்போது இங்கிருந்து நாராயண் தியேட்டர் வரைக்கும் கூட்டம் இருக்கணும், இங்கிருந்து சின்ன பள்ளிவாசல் வரைக்கும் கூட்டம் இருக்கணும், Rajamil road, Thenvadal road, Kilamel road, goods shed road, AVN depot வரைக்கும் கூட்டம் இருக்கணும். எங்கே பார்த்தாலும் 1 லட்சம் பேர் இங்கே திரள வேண்டும். எவ்வளவு பேரு சேர்த்தலாமா? நன்றி. மீண்டும் சொல்லிக்கிறேன், இந்த அபாய ஆட்சி, விடிய ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும். இந்த பொங்கலுக்கு என்ன கொடுக்கறாங்கன்னு பார்க்காதீங்க. 4 பொங்கலுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல. அதனால விரைவில் எடப்பாடியார் ஆட்சி தமிழகத்தில் அமைய ஒரே முகமாக இருந்து எல்லாரும் கடுமையாக உழையுங்கள். இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். தேசத்தை காப்பதற்கு மோடிஜி, தமிழகத்தை காப்பதற்கு தமிழகத்தை காப்பதற்கு இப்ப கோஷம் போடுவாங்க. நன்றி. இந்த ஏற்பாட்டை செய்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், இது போராட்டம். பொள்ளாச்சி நகராட்சியினுடைய ஊழலை கண்டித்து போராட்டம், ஊழலை கண்டித்து போராட்டம். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். பொள்ளாச்சி நகராட்சிகளே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். அடிக்காதே, அடிக்காதே, ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. உயர்.